முன்னேற்ற கழகத்தின் நிறுவன தலைவர், தலைவர் தமிழ் வேந்தர் தளபதி டாக்டர் பே ஜான் பாண்டியன் MA அவர்களின் ஆணைக்கிணங்கவும் தேனி மாவட்டத்திலே தற்பொழுது தேசிய தலைவர், சுதந்திர போராட்ட வீரர், தெய்வ திருமகனார் தியாகி இமானுவேல் சேகரனார் அவர்களின் 67வது குரு பூஜை விழாவினை தற்பொழுது நேரு சிலை அருகில் ஐயாவின் திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து வீரவணக்கம் செலுத்தியுள்ளோம். தேனி மாவட்டத்திலேயே மிக பெரும்பான்மையாக தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் வசித்து வருகின்றோம். ஆகையால் தேனி மாவட்ட நிர்வாகமானது தேனி மாவட்ட நடு மையப்பகுதியிலே தெய்வ திருமகனார் தியாகி இமானுவேல் சேகரனார் அவர்களின் திருவுருவ வெண்கல சிலை நிறுவ வேண்டும் என்று கூறிக்கொள்கின்றோம். தொடர்ச்சியாக தலைவர் தமிழ் வேந்தர் அவர்கள் கடந்த 40 ஆண்டு காலமாக தேவேந்திர குல வேளாளர்களை SC பட்டியலை விட்டு வெளியேற கோரி போராடி வருகிறார். ஆனால் இந்த மத்திய மாநில அரசுகள் தலைவரின் கோரிக்கையை செவிசாய்க்காமல் காலம் தாழ்த்தது காரணம் என்று தெரியவில்லை. எனவே தலைவர் தமிழ் வேந்தர் அவர்களின் கோரிக்கை ஏற்று தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தினரை SC பட்டியலை விட்டு வெளியேற்ற வேண்டும். கடந்த ஐயா தியாகி இமானுவேல் சேகரன் அவர்களின் ஜெயந்தி விழாவினை மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் அரசு விழாவாக அறிவித்துள்ளார். நாங்கள் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறோம். அதை போலவே தேசிய தலைவர் தியாகி இமானுவேல் சேகரனார் அவர்களின் குரு பூஜை விழாவினை மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் அரசு விழாவாக அறிவிக்க வேண்டும் என்று இந்த பத்திரிகை செய்தி வாயிலாக கேட்டுக்கொள்கின்றோம்.
அமைக்கிறது நீண்ட நாள் கோரிக்கையாக சார்.
மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் மணிமண்டபம் 3 கோடி அளவில் மணிமண்டபம் அமைத்தருகிறேன் என்று கூறியுள்ளார்கள். அதை நாங்கள் வரவேற்கிறோம். தலைவர் தமிழக வேந்தர் அவர்கள் வரவேற்கிறார். ஆகையால் அந்த மணிமண்டபம் கட்டுவதை மிக சிறப்பாக நடத்தி முடித்தால் எங்களுக்கு இன்னும் சிறப்பாக இருக்கும் என்பதனை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
ஓகே.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். சேகருக்கு வீர வணக்கம். வெல்லட்டும், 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 வெல்லட்டும். சேகரன் புகழ் வெல்லட்டும். வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். சேகருக்கு வீர வணக்கம். ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த்.
அப்பா அதர்ஸ் கொஞ்சம் ஒதுங்கி கொடுங்கப்பா மீடியாவுக்கு.
என்ன போட்டோ இங்கே பாருங்க
சார், பூவை போட்டு இங்க பாருங்க சார். மறுபடியும் பார்த்து போட சொல்லியா
சார்? இன்னொருக்கா போடுங்க சார்.
இல்லையா
சார்? கேமரா பாருங்க சார்.
நன்றி சார், நன்றி சார், நன்றி. யார் இடையில எடுக்கிறவங்க தயவு செய்து கொஞ்சம் எங்களுக்கு வழி விடுங்க பிரதர். நீங்களும் தான் பிரதர்.
ரொம்ப குனியுது.
இப்படி நின்றுக்கிட்டீங்கன்னா நாங்கள் எப்படி எடுக்க முடியும்?
ஏன் பாலா தெரியலையா? ம்.
வணக்கம், வீர வணக்கம். தேசிய தலைவர், தேசிய தலைவர், சமூக நீதி போராளி, தெய்வ திருமகனார், தெய்வ திருமகனாருக்கு தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தில், தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தில் தமிழக வேந்தர் தம்பிகள் நாங்கள், தமிழக வேந்தர் தம்பிகள் நாங்கள். தேனி மாவட்டத்திலே, தேனி மாவட்டத்திலே நேரு சிலை அருகிலே, நேரு சிலை அருகிலே வீர வணக்கம் செலுத்துகிறோம், வீர வணக்கம் செலுத்துகிறோம், வீர வணக்கம் செலுத்துகிறோம். வீரம் போற்றுவோம், வீரம் போற்றுவோம், வீரம் போற்றுவோம், வீரம்.
இந்த நிகழ்விற்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற ஊர் செயலாளர் ப. செந்தில்குமார் அவர்களுக்கும், வரவேற்பு நிகழ்த்தி கொண்டிருக்கின்ற ஊர் பொருளாளர் மு. ரமேஷ் அவர்களுக்கும், இங்கே முன்னிலை வகுத்த திரு செல்வம் BSF அவர்களுக்கும்,
இங்க போங்க.
ஊருக்கு முத்தாய்ப்பாக
டோக்கன் முடிச்சிக்கா? அது வாங்கிங்க, நான் மட்டும் தர மாட்டாங்கல்ல.
தெரியுமா? உட்காருங்க உட்காருங்க.
என் நம்பர் இல்லைல்ல,
தோழர் மனிதநேய மக்கள் கட்சியின் மாவட்ட செயலாளர் அவர்கள் சேலை வழங்குகிறார்கள்.
நம்பர் இல்லைல்ல. இல்லை, இது என்ன பேச்சு கருத்தமா? உடனே போன நம்பர் வேணாமா? அந்த பிள்ளை பேச வைக்கும் தங்கச்சி தான்.
மனிதநேய மக்கள் கட்சியின் மாவட்ட செயலாளர் அவர்கள்.
நம்பர் இல்லை, அந்த பிள்ளை நம்பர் இல்லை.
அடுத்தபடியாக ஐயா வெல்ஃபேர் பார்ட்டி கட்சியின் மாவட்ட செயலாளர் தோழர் சகுபர் சாதிக் அவர்கள் சேலை வழங்குகிறார்கள்.
இப்போ வந்து நின்று நின்றுச்சு அந்த பிள்ளை. ஆமாம், இன்ன தடி இப்போ நின்று பார்த்துதான் இருந்தேன்.
தோழர் நீங்கள் வாங்க, அவர் தமிழ்நாடு கொடுத்துட்டு வாங்க.
எடுங்க எடுங்க.
வரிசையா வாங்கம்மா.
போன உடனே போன போட்டேன், நான் நம்பரை வச்சுக்கேன். அங்கே வா வாண்டா. அப்போ என்ன அது?
எக்கா எக்கா இந்தா இங்க உட்காருக்கா. நான் சொல்றேன் எக்கே கார்வா வா.
வேணாம் எனக்கு. மக்கள்ல வாங்கிட்டு போட்டோம்.
ஏக்கா இருந்து வாங்கிட்டு போய் தருவாங்க.
இந்த சேர்ல உட்காரு. உடனே கோச்சிட்டு போவாத வா.
ஆ
உன்னை இதுக்கு நாங்க இல்ல.
திரு செந்தில் அவர்கள்.
நான் இங்கே தான் இருக்கு, போகல இன்னும் கேரளாவுக்கு. நாளைக்கு நான் எனக்கு கோர்ட்டில் ஒரு வேலை இருக்குது, அதை முடிச்சு விட்டு போகணும் நாளைக்கு. இப்போ நம்மளோட அங்கே உட்காந்துட்டு அந்த எனக்கு கோர்ட்டு வேலை
நம்ம டோக்கன் வாங்கின வந்து டோக்கனை கொடுத்துட்டு வாங்கிக்கோங்க.
வேணா நீ வாங்க அங்கிட்டு.
ஏற்கனவே உங்களுக்கு பூரா டோக்கன் கொடுத்துருக்கு வீட்டு வீட்டுக்கு. டோக்கன் கொடுக்காம வாங்கிட்டு திருப்பி டோக்கன் கொண்டு வந்தால் எப்படி கொடுக்க முடியும்? நன்றி தோழர். டோக்கன் வந்து எல்லாத்துக்குமே கொடுத்துருக்கோம். டோக்கன் கொடுத்துருக்கோம். டோக்கனை கொடுக்காம வந்து வாங்குறீங்க, உங்களுக்கு அடையாளம் தெரியுது. திருப்பி நீங்க ஒரு மணி நேரம் கழிச்சு டோக்கனை கொண்டு வந்தால் எப்படி கொடுக்குறது? டோக்கன் எல்லாத்துக்குமே கொடுத்துருக்கோம், வீடு வீடாக வந்து கொடுத்துருக்கோம். அமருங்க அமருங்க, டோக்கன் வராதவங்க அமருங்க.
வந்துட்டு இருக்கு வந்துட்டு இருக்கு. இல்லாட்டி கொண்டு தாரம் இருக்காங்களே.
இப்பொழுது தேவேந்திர குல வேளாளர் உறவு முறையின் பெரியவர் ஐயா மாரியப்பன் அவர்கள் சேலை வழங்கி கொண்டிருக்கிறார்கள். இந்த நிகழ்ச்சியானது வெகு சிறப்பாக, அமைதியாக, நன்றாக நடந்து கொண்டிருக்கிறது. சேலை வழங்கிய நன்கொடையாளர்களுக்கு தேவேந்திர குல வேளாளர் உறவு முறையின் சார்பாக மீண்டும் மீண்டும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இந்தா
போகாதீங்க, இப்ப சாப்பாடு இருக்கு.
சாப்பிட்டு சாப்பிட்டு போங்க, சாப்பிட்டு போங்க.
ஆமா மணி மணியே அப்பப்ப சொல்லு, போக வேண்டாம் சாப்பாடு இருக்குன்னு சொல்லு.
எல்லாரும் உட்காருங்கம்மா, சாப்பாடு இருக்கு. சாப்பாடு எல்லாம் வேஸ்ட் ஆயிடும். உட்காருங்க, உங்களுக்கு ரெண்டாவது தருவாங்க, உட்காருங்க.
மே அப்படி வந்து வாங்க.
டோக்கன் வராதவங்களாம் உட்காருங்க, உங்களுக்கு பரிசீலனை பண்ணி இப்போ திருப்பி தருவோம்.
டோக்கனை கொடுங்க, அது வேலை அப்புறம் காசு இருக்கு.
டோக்கன் வராத தாய்மார்கள் அமருங்கள். எல்லாருக்கும் அன்னதானம் இருக்கு, எல்லாரும் சாப்பிட்டுட்டே போகணும், மனநிறைவாக போகணும். அனைவருக்கும் சேலை வழங்கும் நிகழ்ச்சியை ஐயா மாரியப்பன் அவர்கள் வழங்கி கொண்டிருக்கிறார்கள்.
செந்தில். எல்லாத்துக்குமே சேலை கொடுங்க. உட்காருங்க, அமருங்க, அமருங்க, அமருங்க.
இந்த இவங்களுக்கு கொடுத்து விட்ருங்க, பார்த்து கொடுத்து விட்ருங்க. இந்த ஒரு 5 வெயிட் பண்ண உன்னைய போட்டா எடுக்கவே இல்லை மாமே.
வரிசையா நில்லுங்கம்மா.
தருவாங்க,
அம்மா தருவாங்கம்மா, பொறுங்கம்மா.
எல்லாத்துக்கும் தராமலாம் இருக்க மாட்டான்.
வரிசையா வாங்க, வரிசையா வாங்க. இப்பொழுது அன்னதான நிகழ்ச்சியானது தொடங்க இருக்கிறது. அன்னதான நிகழ்ச்சியை தேவேந்திர குல வேளாளர் உறவின்முறையின் சார்பாக தொடங்க வைக்க இருக்கிறோம்.
ஒரு ஆளுக்கு ஒரு ஆள் ஒரு வீட்டுக்கு ஒரு ஆள், ரெண்டு பேத்துக்கு இல்ல. போயிட்டு வாங்க. இது
ரெண்டு பேருமே புருஷங்களை கொடுக்கலாம். இதில் பேச முடியாதுண்ணே. என்னண்ணே? ஆ போடு.
அவங்க உள்ளூர்காரர் இன்னும் 50 டோக்கன் வச்சிருக்காங்க. இங்க வருங்க.
கொடுக்கவே வேண்டாம்.
போட்டோ எடுக்கணும். வாங்க வாங்க வாங்க.
போலாம்ண்ணே.
வீர திருமகனார் மரியாதைக்குரிய இமானுவேல் அவருடைய 67வது குரு பூஜை விழா இன்றைக்கி நடக்குது. அதற்கு நாங்கள் மரியாதை செலுத்த உடனே மலர் தூவி மரியாதை செலுத்தினோம். இந்த மக்கள் நீண்ட நாள் கேட்ட கோரிக்கை அரசு விழாவை நடத்தணும், மணிமண்டபம் வேணுன்ற கோரிக்கை வச்சாங்க. மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர், கழகத்துடைய தலைவர் அண்ணன் தளபதி 3 கோடி செலவில் மணிமண்டபம் கட்டி அரசு விழாவை டிக்ளேர் பண்ணார். இன்னைக்கு மரியாதைக்குரிய மாண்புமிகு விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் நேரடியாக இமானுவேல் சேகரனாருடைய இடத்திற்கு சென்று மணிமண்டபத்திற்கு சென்று மரியாதை செலுத்துகிறார். அதை நாங்கள் இப்பொழுது இங்கு தேனியில் மலர் தூவி மரியாதை செலுத்துகிறோம்.